Thursday. God's kingdom not in telltale signs. Evangelical Christians have a way of fighting over their various cherished views of the end times. Jesus wanted to teach the Pharisees about the nature of his second coming, not the timing. The kingdom cannot be found by looking around for telltale signs so that one can say it is here or there. In every age, there are people who get worked up about the final coming of Christ. The recent end of the second millennium was such a time, but instead of focusing on a date in the calendar, we should be focusing on the realities of our everyday life. The reign of God can easily be described working in other people's lives and in our own. Wherever people are reflecting in their lives the vision of life, the values that Jesus revealed to us, the kingdom is there.
கலைமான் நீரோடையை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை, இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை ஏங்கியே நாடி வருகின்றது. உயிருள்ள இறைவனில் தாகம் கொண்டலைந்தது. உயிருள்ள இறைவனில் தாகம் கொண்டலைந்தது. இறைவா உன்னை என்று நான் காண்பேன், இறைவா உன்னை என்று நான் காண்பேன். கண்ணீரே எந்தன் உணவானது. கலைமான் நீரோடையை ஆர்வமாய் நாடுதல் போல் இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை, இறைவா என் நெஞ்சம் மறவாது உன்னை ஏங்கியே நாடி வருகின்றது.
ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. விண்ணுலகைப் போல் அது நிலைத்துள்ளது. தலைமுறை தலைமுறையாய் உள்ளது உமது வாக்கு பிறழாமை. நீர் பூவுலகை உறுதியாக இருக்க செய்தீர், அது நிலை பெற்றுள்ளது. உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றது, அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகிறது. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீச செய்யும். உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும். உயிர் பிழைத்து நான் உம்மை புகழ்வேனாக. உம் நீதி நெறிகள் எனக்கு துணை புரிவனவாக.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
Alleluia, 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 Alleluia.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவேயே செயல்படுகிறது என்றார். பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது, ஒரு காலம் வரும், அப்போது மானிட மகனுடைய நாட்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாயிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தில் மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரைக்கும் பளீரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு இந்த தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
As the lightning flashes and lights up the sky from one side to other, so will the Son of Man be in his day. மின்னல் வானத்தின் ஒரு முனையில் மின்னி எதிர்முனைக்கு பாய்வது போலவே மனுமகனும் தாம் வரும் நாளில் தோன்றுவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Three Advents of Christ.
According to Saint Bernard, the first Advent, Christmas, the third Advent, the Parousia, Christ coming to judge the living and the dead. The second middle Advent, the time of visitation, by which Christ is now present and active in each of our lives. Judgment's day yet to arrive is already now a reality. கிறிஸ்துவின் மூன்று வருகைகளை பற்றி புனித பெர்னார்ட் கூறுகிறார். ஒன்று, முதல் வருகை கிறிஸ்துவின் பிறப்பு, கிறிஸ்மஸ், நமக்கு நன்றாக தெரியும். மூன்றாவது வருகையும் இப்பொழுதே அதனுடைய சிந்தனை, கிறிஸ்து வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிட வருதல், the final second coming, இரண்டாம் வருகை, இரண்டாம் வருகை என்னெல்லாம் பிரமத சகோதர பிரிவினை சகோதரர்கள் அடிக்கடி வலியுறுத்துவார்கள் அல்லவா, அந்த வருகை. இதுக்கு இடைப்பட்ட இரண்டாம் வருகை இருக்கிறது. இடைப்பட்டது கிறிஸ்துவை சந்திக்கும் நேரம். தனது பிரசன்னத்தால் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உயிரோட்டமுடன் நிரப்புகிறார். வரவிருக்கும் தீர்ப்பு நாள் இப்பொழுதே ஒரு உண்மை நிகழ்வு. இயேசு இப்பொழுது இங்கே சந்திக்கிறார். The kingdom of God is here and now. He lives in you. இங்கே இப்போது அவர் உன்னில் வாழ்கிறார். எப்பயோ வரப்போறார், எப்பயோ வந்தார். வந்தது பாஸ்ட் டென்ஸ், வரப்போவது ஃபியூச்சர் டென்ஸ். இங்கே இப்பொழுது நம் மத்தியில் நம்மிடையே இருக்கிறார். இதுதான் முக்கியமும் தேவையும். நம்ம இந்த சினிமா படங்கள்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு விதமான ட்ரெண்டு இருக்கும். த ஹாரர் ஃபிலிம்ஸ் என்று சொல்லி 70களில் இந்த டிராக்குலா படங்கள், அப்புறம் கொஞ்சம் மாறுபட்டு அந்த ஹாரர் படம் வேறு விதமாக த ஓமன், இன்னும் பல படங்கள்லாம் பேய் படங்கள்லாம் வந்தன. இப்போ தமிழ்லேயும் நிறைய பேய் படங்கள் வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய பேய் படங்கள். இங்கே நம்மொழுது நம் மத்தியிலே அந்த பேய் இருக்கிறது என்பதை இப்பொழுது நம்ப வைக்கிறார்கள். யாருமே இல்லாமல் திடீர்னு கதவு திறக்கும், எல்லாம் காத்தடிக்கும், பேய் அங்கே வருகிறது என்று.
இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். ஆனால் இறைவன் இங்கே நம் மத்தியில் இருக்கிறார். நம்முடைய எண்ணத்தில், செயல்பாட்டில் உள்ளே இருக்கிறார். அருளப்பர் 14:23, ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் அவனிடம் வந்து அவனோடு குடிகொள்வோம். இங்கே நம் மத்தியில வந்து இறைவன் இருப்பார். இதோ வேதம் சொல்லுகிறது. The Imitation of Christ ஒரு புத்தகத்தை பற்றி நான் சொன்னேன், கிறிஸ்து வழி வாழ்வு. அதில் சொல்லப்படுகின்ற அருமையான அறிவுரையை பாருங்கள். Put all your trust in God, let him be your fear and him you love, he will answer for you and do that good thing that is best for you. இயேசுவின் மீது, கடவுள் மீது உன்னுடைய நம்பிக்கையை வை. அவருக்கு மட்டும் அஞ்சு. அவரே அஞ்சுதற்குரியவராக இருக்கட்டும், அவரே உன் அன்புக்குரியவராகவும் இருக்கட்டும். அவர் எல்லா விதமான வாழ்வின் சந்தேகங்கள் அல்லது பிரச்சனைகள் இவைகளுக்கு தீர்வை அளிப்பார். He will answer for you and do that good thing that is best for you. இதுதான் உனக்கு மிக சிறந்தது. What a friend we have in Jesus என்ற ஆங்கில பாடலிலே அனைத்தையும் ஆண்டவரிடம் கொண்டு போய் ஜெபத்திலே சரணடையுங்கள், அவர் உன்னை தாங்கிக் கொள்வார், ஏற்றுக்கொள்வார், உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவார். He will answer you. ஆக இதுதான் கிறிஸ்துவை பின்பற்றுதல். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நிலையான நகர் நமக்கு இங்கு இல்லை, வரப்போகும் நகரையே நாடி செல்லுகிறோம். நிலையான நகர் எதுவும் இல்லை, எங்கேயும் நாம் நிரந்தரமாக இருக்க போவதும் கிடையாது. ஆகவே நமக்கு நேரம் வரும் பொழுது ஒரு நாள் அந்த விண்ணக அரசை நோக்கி செல்வோம். வாழ்வு மாறுபடுகிறதை அன்றி அழிக்கப்படுவதில்லை. இந்த மண்ணக வாழ்வு அழிந்ததும் விண்ணக வாழ்வு ஆரம்பமாகிறது என்று இறந்தோர் திருப்பலியிலே நாம் சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். அதுவே நம்முடைய விண்ணக எருசலேம். அங்குதான் நாம் ஒரு நாள் செல்ல வேண்டும், சந்திக்க வேண்டும்.
இடைப்பட்ட காலத்தில் Church is a pilgrim now on earth. உலகில் திருச்சபை தற்பொழுது ஒரு பயணி, பயணம் செய்கின்ற திருச்சபை. எப்படி Vailankanni பயணிகள் ஒவ்வொரு நாளாக ஒரு ஒரு இடத்துல தங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் போய் சென்று அடைவது அந்த தாயினுடைய திருத்தலத்துக்கு செல்ல வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலே தங்கி களைப்பை ஆற்றிக்கொண்டு மறுபடியும் புத்துணர்வு பெற்று அந்த தாயின் திருத்தலத்தை நோக்கி செல்வதை போலத்தான் நம்முடைய வாழ்வு விண்ணக எருசலேமை நோக்கி, அந்த விண்ணக வாழ்வை நோக்கி நம் பயணம் அமைகிறது என்பதை உணர்ந்து செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, may your kingdom come and may your will be done on earth as it is in heaven. Be the ruler of my heart and the master of my life, that I may always live in the freedom of your love and truth. இருக்கிறவர் என்றே உம் பெயரை சொன்ன இறைவனே, இந்த ஒரு நாளில் இந்த ஒரு நேரம் இயேசுவே நான் தாழ்மையாய் வேண்டுவது இதுவே. அன்றன்று செய்ய வேண்டியதை அன்றன்று செய்து முடிக்க இன்றே உம் ஆற்றலை ஈந்திடுவீர். நேற்று என்பது காற்றில் கரைந்தது, நாளை என்பது எனக்கு இல்லாமல் போகலாம். ஆற்றலுடன் அந்தந்த நாளை அன்றன்றே வாழ அருள் புரிக இயேசுவே இனியவரே, நன்றி. உமக்காக வாழ்வதிலே, உமக்காக காரியங்கள் செய்வதிலே நாங்கள் இன்னும் தாராளம் உள்ளவர்களாக இருக்கச் செய்திடலாம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
இறைவன் தரும் விருந்திது, அதை உண்ண தடை என்ன? உறைய வரும் இறைவனை நாம் ஏற்க தடை என்ன? உள்ள கதவு திறந்தது, அதன் உள்ளே வாழுவாய். உவகை என்னும் ஒளி கொணர்ந்து என்னை ஆளுவாய். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.